காங்கிரஸ் கட்சியின் பணத்தை முடக்கி பிரதமர் மோடி சர்வாதிகார ஆட்சியை நடத்தி வருவதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக விழுப்புரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாலிலே மோடி இந்த நாட்டுடைய பிரதமராக வந்தார். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார். நான் அவரை கேட்ப விரும்புவதெல்லாம், இந்த பன்றாண்டு காலத்திலே தமிழ்நாட்டுக்கு மோடி செய்தது என்ன? அவரால் தமிழ் மக்கள் பெற்ற வளர்ச்சி என்ன? கோடிட்டு காட்டுவதற்கோ அல்ல பேசுவதற்கோ பிஜேபியில் இருக்கிற எவனுக்காவது யோக்கியதை இருக்கிறதா? இந்த பத்தாண்டு காலத்திலே யாரையாவது வாழ வைத்திருக்கிறாரா? இந்த மோடி ஆட்சிக்கு வந்து இதுவரையிலே பாஜகவுக்கு திரட்டிக்கிற நிதி ஆறாயிரம் கோடிக்கு மேல் கட்சி நிதியாக திரட்டிருக்கிறார். யார் கொடுத்தான், எவ்வளவு கொடுத்தான், விவரம் அவருக்கும் கொடுத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். சுப்ரீம் கோர்ட் நேற்றைய தினம் அருமையான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. மரியாதையாக கொடுத்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விடு என்று சொல்லியிருக்கிறார்னா இப்போதான் உனக்கு கேடுகால ஆரம்பிச்சிருக்கு. உடனே என்ன செஞ்சார்? இன்றைக்கு காலையில காங்கிரஸ் கட்சியினுடைய, காங்கிரஸ் கட்சி எவ்வளவு நாள் கட்சி, ஏறத்தாழ நூத்தி இருபது நூத்தி ஐந்து நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற கட்சி. அந்த கட்சியினுடைய அக்கவுண்ட் எல்லாம் இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறார் மோடி. இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக. என்ன குற்றச்சாட்டு என்றால், லஞ்சத்திலே பணம் வாங்கினார் என்பதல்ல, தகாத பணம் வைத்திருந்தார்கள் என்பதற்காக அல்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இன்கம் டாக்ஸ் அக்கௌண்ட்டை நாற்பத்தஞ்சு நாள் டிலே பண்ணி கட்டினாங்களாம். நாற்பத்தைந்து நாள் டிலே பண்ணி கட்டியதற்காக அவருக்கு ஏறத்தாழ இருநூத்தி சில்லற கோடி ரூபாய் அபராதமும் மொத்த கணக்கையும் இன்றைக்கு மோடி அரசு ஃப்ரீஸ் செய்திருக்கிறது, முடக்கி இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரமான ஆட்சி டெல்லியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.